போலி திராவிட மாடலின் ஊழலை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மதுரை மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
ஊழலோ ஊழல், இருநூறு கோடி ஊழல், மாபெரும் ஊழல். பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய். நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்றத்தில் நம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் கீழே போங்க சார், கீழே போங்க, மேலே இல்லை, கீழே போங்க. கீழே இருந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், அப்புறம் மேலே கீழே போங்க. எல்லாம் முன்னாடி போயிருங்க. இங்க யாரும் மேலே வராதீங்க, மேலே யாரும் வராதீங்க. இங்க மேலே யாரும் வராதீங்க. கீழே போங்க, கீழே போங்க. வருங்க, மாநில தலைவர் வருங்க. எல்லாரும் சைடில் போயிருங்க, எல்லாரும் சைடில் போங்க. மகளிரை மறைக்காதீங்க, யாரும் மகளிரை மறைக்காதீங்க. மகளிரை யாரும் மறைக்காதீங்க, மறைக்காதீங்க.
அப்படியே எல்லாரும் பின்னாடி பின்னாடி வந்துருங்க தம்பி, பின்னாடி வாங்க போல.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம், தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம். ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, மதுரை மேயரே, மதுரை மேயரே, மதுரை மேயரே, மதுரை மேயரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தனியா இருந்தா வீட்டுல கொள்ளை, தனியா இருந்தா வீட்டுல கொள்ளை, கூட்டா சேர்ந்தா வீட்டு வரி கொள்ளை, கூட்டா சேர்ந்தா வீட்டு வரி கொள்ளை. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு. ஓர் அணியில் தமிழ்நாடா, ஓர் அணியில் தமிழ்நாடா, ஓர் அணியில் ஊழலா, ஓர் அணியில் ஊழலா. கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கள்ள மௌனம் காரணம் என்ன? கள்ள மௌனம் காரணம் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கள்ள மௌனம் காரணம் என்ன? வைகோ அண்ணன் எங்கே போனாரு? வைகோ அண்ணன் எங்கே போனாரு? திருமா அண்ணன் எங்கே காணோம்? காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு, காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு. திருமா அண்ணன் காணாம போனாரு. வைகோ ஐயா எங்க போனாரு? இருநூறு கோடி ஊழல்ல, இருநூறு கோடி ஊழல்ல யார் யாருக்கு என்ன பங்கு? யார் யாருக்கு என்ன பங்கு? ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு. பதவி.